ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வீட்டுக்கு வந்துட்டேன். உங்கள் எல்லார்ட்டையும் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வீடியோ போட்டேன். நான் நல்லா இருக்கேன். வீட்டுக்கு வந்துட்டேன். ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டேன். நீங்கள் போட்ட கமெண்ட் எல்லாத்தையும் மெசேஜ் எல்லாத்தையும் காமிச்சாங்க மாமா. எல்லாத்தையுமே பார்த்தேன் நான். ஆனால் எனக்கு ரிப்ளை தான் பண்ண முடியல தவிர நான் ஆனால் பார்க்குறேன். எனக்கு நல்லா அதெல்லாம் நல்லா ஞாபகம் வந்துச்சு. பார்த்தேன் எல்லாத்தையும். உன்னை தேடுறாங்க, உன்னை தேடி எல்லோரும் வராங்க அப்படிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் வந்து ஞாபகம் இருக்குது. ஆனால் மறுபடியும் அதை பேச எனக்கு முடியல, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. அன்றைக்கி காலையில் ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொல்லிவிட்டு நான் அப்புறமா போனேன். போயிட்டு மதியானம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. மறுபடி வீட்டுக்கு வந்த பிறகு மறுபடியும் என்ன ஆணுச்சு அப்படிங்கிறது தான் தெரியல. ஆனால் உங்கள்கிட்ட நான் வந்து சொல்லிவிட்டு நான் வீட்டுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஹாஸ்பிட்டல் போனப்போ நல்லா தான் இருந்தேன். அப்புறமா மதியானம் அந்த மாதிரி மூச்சு அடைப்பு, ரொம்ப ஹார்ட் பீட் வந்து அதிகமாக வந்துடுச்சு. மயக்கம், ஒரே மயக்கம், கண்ணே முழிக்க முடியல, நிதானமே இல்லாத அளவுக்கு நான் வந்துட்டேன். அது எனக்கு நல்லாவே தெரியுது. வீட்டில் நான் விழுந்தது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போனது, ஹாஸ்பிட்டலில் போய் என்ன நடந்தது, அதுக்கப்புறம் அந்த எந்த ஒரு டீட்டெயிலுமே இன்னும் இப்பயும் தெரில. மாமா அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேனே சொல்லலாம். ஆனால் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். இந்த மாதிரிலாம் எனக்கு ஆகாது, இந்த மாதிரிலாம் எனக்கு ஆனதே கிடையாது. ஆனால் நான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டதே கிடையாது. இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் நான் இருப்பேன், இருக்கிறேன், அப்படி தான் இருப்பேன். திடீர்னு தானே நம்ம உடம்புக்கு பிரச்சனை வரும், சொல்லிட்டா வரும். அதனால் திடீர்னு அந்த பிரச்சனை வந்தது தான். வந்து லோ சுகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உடம்புல வந்து சுகரே இல்லை, சுத்தமாக சுகர் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருமா. எல்லோரும் வந்து சுகர் அதிகமாக இருந்தால் தான் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து சுகரே இல்லையாம், சுத்தமாக சுகர் வந்து இல்லை உடம்புல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் மயக்கம் வருதுன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து ஹார்ட் பீட் வந்து ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிடுச்சு. அந்த மயக்கத்தில் வந்து ஹார்ட் பீட் வந்து அதிகமாக, அந்த போஸ்ட்டு தான் உங்களுக்கு மாமா வந்து போட்டது, அந்த போஸ்ட்டு தான் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கே சொன்னாங்க அது அந்த போஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கெங்கேயோ குத்தி கையெல்லாம் கூட இன்னும் வீங்கியிருக்கு. இந்த கையெல்லாம் கூட குத்தி ரொம்ப வலி தாங்க முடியல தான். கஷ்டப்படுத்தி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எனக்கே தாங்க முடியல. எப்படின்னா நம்ம இருக்க மாட்டோமோ அப்படிங்கிற நிலைமைக்கெலாம் வந்துட்டேன் நான். ஐயோ என்னென்னமோ செய்ய. ஆனால் எனக்கு புரியுது, நம்ம இந்த மாதிரி நிலமையில இருக்கோம் அப்படின்றது புரியுது. நல்ல வேளை வீட்டில் அன்றைக்கின்னு பார்த்து மாமா எல்லோரும் இருந்தாங்க வீட்டில், அதனால் ஒன்றும் தெரியல. இல்லாதப்ப இது மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப அங்கேயே ஹாஸ்பிட்டல்லே டாக்டர் சொல்லிட்டாங்க, இனிமேல் மயக்கம் போட்டு விழுந்திங்கன்னா உங்களை எழுப்ப முடியாது, அதுமாரி மயக்கம் வராத அளவுக்கு பார்த்துக்கங்க, நிறைய இனிப்பு பொருள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சாக்லேட்லாம் அதிகமாக சாப்பிட்ணுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி சாப்பிட்ற டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இனிமேல் ஏதாவது மயக்கப்பட்டு விழுந்தீங்கன்னா அது உங்களை எழுப்புறது வந்து ரொம்ப கஷ்டம். ஹார்ட் பீட்டும் அதிகமாகிடுது. இப்போ அதிக சுகர் இருக்கிறவங்கள கூட நம்ம வந்து எழுப்பிடலாமா, லோ சுகர் உள்ளவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. இது கோமா ஸ்டேஜில் கொண்டு போய் விட்டுடும். அதனால் நீங்கள் வந்து நிறையா நீங்கள் வந்து இனிப்பு பொருள் சாப்பிட்டுங்க. அதிகமாக வந்து சுகர் இல்லாதனால இந்த பிரச்சனை வருது. உடம்புல வந்து சுத்தமாக சுகரே இல்லாதனால இந்த பிரச்சனை வந்திருக்கு. இந்த மாதிரி வராததுக்கு கண்ட்ரோலாக இருக்கிற அளவுக்கு மாத்திரைலாம் எல்லாம் நிறைய மாத்திரை எழுதி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ மாத்திரை சாப்பிட்ணுமான் இருக்குது. போனதுலேருந்து இந்த கையில் குத்துனாங்க, இந்த கையில் குத்துனாங்க, அதெல்லாம் நல்லா தெரியுது. ஆனால் வலிக்குதேன்னு சொல்லி எனக்கு கத்த தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இங்கே குத்துறது, இங்கே குத்துறது, இங்கே குத்துறதுலாம் தெரியுது. ஆனால் எந்த ஒரு உணர்ச்சியுமே இல்லாமல் நான் படுத்திருக்கேன் அப்படியே. ஒன்றுமே தெரியல எனக்கு. அதை வலிக்குதுன்னு சொல்ல முடியல என்னால், அந்த அளவுக்கு இருந்தது. ஃபுல்லாக ஸ்ட்ரக்சர்லேயே வச்சு தள்ளிட்டு போகிறாங்க, ஸ்ட்ரக்சர்லேயே அழைச்சிட்டு வராங்க. கொஞ்சம் நிதானம் தெரிஞ்ச பிறகு சொல்கிறேன் இதெல்லாம் கொஞ்சம். அப்பயும் அந்த மயக்கம் சரியாகலை, ஐசியூவில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐசியூவில் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு என்னன்னுலாம் தெரியல. அதுக்கப்புறம் எதுவுமே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் மாமா சொன்னாங்க இப்போ தான் ஒன்று ஒன்றா. நேற்று தான் வீட்டுக்கு வந்தேன். நேற்று சாயந்தரம் வந்துட்டேன் வீட்டுக்கு. யாரும் வந்து பயப்படாதீங்க. எல்லா போஸ்ட்டையும் பார்த்துட்டு பார்த்தேன், கமெண்ட் பண்ணியிருக்கிற எல்லாரையும் பார்த்தேன். ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்களும் முகம் தெரியாதவங்க, யாரோ எவரோ நீங்கள்லாம் வந்து நீங்களும் ஒரு வேண்டுதல் வேண்டி உங்களாலையும் நான் வந்து சரியாகி வந்திருக்கேன். உங்களால் மட்டும்தான் சொல்லலாம் நான், கடவுளோட ஆசீர்வாதத்தில் உங்களாலேயும் தான் நான் சரியாகி வந்திருக்கேன். அவ்வளோ கமெண்ட், அவ்வளோ ஃபோனு, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, நீங்கள் சப்ஸ்கிரைபர், நம்மளோட சப்ஸ்கிரைபர் மாதிரியே இனிமேல் நான் பார்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எல்லாருமே சரி, எல்லாரையுமே சரி. ஏன்னா அவ்வளோ ஒரு இதாக என்னாச்சுக்கா என்னாச்சுக்கா என்னாச்சுக்கான்னு சொல்கிறதுல இவ்வளோ கமெண்ட் வருது, நீ ரிப்ளை கொடு. மாமா வந்து சொல்கிறாங்க. அப்பயும் பெட்டில் தான் படுத்திருக்கேன். சரின்னு பெட்ல எல்லாம் ஏறிட்டுருக்கு. எல்லோரும் சொல்கிறாங்க, மாமா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு உனக்காக எவ்வளோ பேர் பேசுகிறாங்க, நல்லாயிடும் உடம்பு, எழுந்திரிச்சு உட்காரு, தைரியமாக உட்காரு உட்காருங்க. ஆனால் முடியல என்னால். நான் எந்திரிக்கணும் தான் நினைக்கிறேன், பேசணும் தான் நினைக்கிறேன், அதெல்லாம் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு அது அந்த உணர்ச்சியே இல்லாமல், அந்த இதே இல்லாமல் நான் படுத்து கிடந்திருக்கேன். அது வந்து என்னாலே ஜீரணிக்க முடியல, என்னாலே யோசித்து கூட பார்க்க முடியல, அந்த அளவுக்கு நான் இருந்திருக்கேன். ஆனால் அதெல்லாம் மீண்டு உயிர் பொழைச்சி வந்திருக்கேனே சொல்லலாம். இனிமேல் அந்த மாதிரி பார்த்துக்குங்க டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதிகமாக பேசக்கூடாதாம், அதிகமாக வந்து நைட்டில் வந்து கண்ணு முழிக்கக்கூடாதாம், தூங்கணுமா அதிகமாக. 8-9 மணி நேரம் நல்லா 10 மணி நேரம் தூங்குங்கன்னு இருக்காங்க. நல்லா தூங்கணுமா.
நல்லா சாப்பிட்ணும், கரெக்டாக 3 வேளையும் சாப்பிட்றணும், கரெக்டாக தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தூக்கம் இல்லாததும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டாங்க. தூங்கணும் நல்லா அப்படின்னு அதையும் சொல்லிட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து இங்கேருந்து வீட்டிலேருந்து நம்ம அழைச்சிட்டு போகும்போது கூட நான் எப்படி போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு அதெல்லாம் எனக்கு எதுவுமே இங்கே வீட்டில் விழுந்தது மட்டும்தான் எனக்கு தெரியுது. ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி போனோம், ஹாஸ்பிட்டல் என்ன நடந்தது அதெல்லாம் எதுவுமே தெரில. அதுக்கப்புறம் மாமா இது மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் நடந்தது, இப்படிலாம் நடந்தது அப்படின்னு சொன்ன பிறகு தான் எனக்கு இவ்வளோ நடந்திருக்கா, நம்மளாலே இவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுருக்காங்களா அப்படின்றதே எனக்கு அதுக்கப்புறம் தான் ரொம்ப கஷ்டமாயிட்டு. எனக்கு என்னால் யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினப்பேன். என்கிட்ட பேசுனா அவங்க ஜாலியாக இருக்கணும், நான் என்கிட்ட பேசுகிறவங்க நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினப்பேன். அது ரொம்ப கஷ்டமாக போயிட்டு எனக்கு. என்னால் எல்லோரும் கஷ்டப்பட்டு டாக்டர் நர்ஸு எல்லாம் என் தெளிவான பிறகு சொல்கிறாங்க, அம்மாடி உங்களை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் பட்ட பாடு இருக்கே அப்படின்னு இப்போ எல்லோரும் சொல்லி தான் வழி அனுப்புனாங்க. நல்லா இருங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நர்ஸு சிஸ்டர் எல்லாருமே, ட்ரைனிங் பசங்கள்லாம் வருவாங்க, எல்லாருமே டாக்டர் எல்லாருமே மாமாட்ட வந்து சொன்னாங்களாம், அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு எல்லோரும் சொன்னாங்களாம். இந்த மாதிரிலாம் எனக்கு ஆயிருந்தா எல்லாருக்குமே சரி இது எப்போதும் வர்றது தானே அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரிலாம் எதுவுமே எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு இந்த மாதிரி. அதனால் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க, அதிகமாக பேசாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதிகமாக பேசக்கூடாதான், அதிகமாக தூங்காமல் இருக்கக்கூடாதான், தூங்கணுமா, நல்லா தூங்க சொல்லியிருக்காங்க, நல்லா சாப்பிட சொல்லி, நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். உங்களால் வேண்டுதல், உங்கள் எல்லாருடைய வேண்டுதல்லையும் நான் அன்றைக்கி வந்து உயிர் பொழைச்சி நான் அன்றைக்கி இருக்கிறேன்னே சொல்லலாம். ரொம்ப நன்றி நண்பர்களே, உறவினர்கள், ரொம்ப ரொம்ப நன்றி. யாரோ வந்து வருவாங்க பார்க்குறதுக்கு அப்படிலாம் நான் இது வரைக்கும் பழகுன நண்பர்கள்லாம் சொல்கிறேன். பார்க்குறதுக்கு கூட வருவாங்கன்னா அவங்க சில பேர் வந்து எல்லாரையும் சொல்லிட முடியாது, சில பேர் வந்து என்ன ஏதுன்னு கூட இது வரைக்கும் கேட்கல. அதுலேயும் நான் வந்து இதுவும் ஒரு பாடம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் நான். இவ்வளோ பேர் இருக்காங்க, இதில் இவ்வளோ பேருக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த டீட்டெயில் வந்து தெரியும். ஒரு ஃபோன் அடித்து கூட நல்லா இருக்கியான்னு கூட கேட்கல, அந்த மாதிரியும் இருக்காங்க நமக்கு தெரிஞ்சவங்களே சொல்கிறேன். ஆனால் நீங்கள் முகம் தெரியாத ஒரு நண்பர்கள், சும்மா இந்த மாதிரி யூடியூப் சேனலில் இந்த மாதிரி பார்த்து பாருங்க நண்பர்கள், நீங்கள் எவ்வளோ ஒரு இதை எடுத்து மறக்கவே மாட்டேன் நண்பர்களே, மறக்கவே மாட்டேன். இந்த விஷயத்த நான் மறக்கவே மாட்டேன். எவ்வளோ பேர் எல்லோரும் நான் வேண்டிக்கிறேன்க்கா, நான் வேண்டிக்கிறேன், உங்களுக்கு சரியாயிடும், உங்களுக்கு சரியாயிடுனே எல்லோரும் சொன்னாங்க. அந்த மெசேஜ் படித்தோன்னே எனக்கு ஒரு பூஸ்ட் அப்படியே வந்த மாதிரி இருந்தது. நல்லாயிடுங்க, நம்ம போயிடுவோம் வீட்டுக்கு. லாஸ்ட்டாக எல்லாம் சரியான பிறகு அப்போ தான் மாமா தான் போஸ்ட்டெல்லாம் போட்டிருக்காங்க. வீட்டில் எல்லோரும் போஸ்ட்டு போட வேணாம் இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இன்னும் நிறைய போஸ்ட்லாம் இருக்குது, அதை பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேணாம். அந்த மூக்கில் வச்சுருக்கிறது அந்த இது அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் போட வேணாம்னு வீட்டில் சொல்லியிருக்காங்க. அதனால் போடலை. இந்த ஃபோட்டோ மட்டும் போட்டிருக்காங்க, ஏன்னா தெரிஞ்சுக்கலாம் என்ன ஆச்சுன்னு தெரியாமல் எல்லோரும் இருப்பீங்களே அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்காங்க. மற்றபடி நான் நல்லா இருக்கேன் நண்பர்களே, ரொம்ப நன்றி.
உங்களோட சப்போர்ட் எனக்கு தொடர்ந்து கொடுங்க. உங்களோட அந்த அன்பு பாசம் தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து இப்போ உட்கார வச்சுருக்குன்னே சொல்லலாம். உண்மையாக அதுதான். கடவுளோட ஆசீர்வாதத்துலேயும் உங்களோட பாசத்துலேயும் தான் நான் வந்து இந்த அளவுக்கு வந்து உட்காந்துருக்கேன். இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுவேன், லைவு போடுவேன், எல்லோரும் வந்தாலும் ஓகேவா? சாஸ் போடுறேன், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பேச்சை கேட்டு எனக்கே நான் இப்போ புதுசாக பேசுகிற மாதிரி இருக்குது. எனக்கு பேசுகிறதே ஒரு 5 நாள் பேசாமல் இருந்து இப்போ பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது இப்போ பேசுகிறது. அது எனக்கே புதுசாக இருக்குது இப்போ கேமரா முன்னாடி உட்காந்து பேசுகிறது. அதனால் ஒரு கட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டேனே சொல்லலாம், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னும் அந்த கை வீக்கம்னு இன்னும் கொஞ்சம் குறையில, ரெண்டு கையிலையும் வீங்கியிருக்கு. அதை நல்லா தெரியுது பாருங்கள், ரெண்டு கையுமே வீங்கியிருக்கு. அந்த வீக்கம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னா இன்னும் நல்லா கிளியர் ஆகிடுவேன். அவ்வளோதான் நண்பர்களே. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். இன்னும் எனக்கு தெரியாததை நிறையா வீட்டில் எல்லோரும் ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. எல்லாத்தையும் நம்ம போஸ்ட்டும் போட வேணாம் அப்படின்னு சொல்லி திட்டினதுனால போடலை, போஸ்ட் போடலை. இதை போட்டதுக்கே எல்லோரும் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லோரும் டல் ஆகிட்டீங்க. யாரும் கவலைப்படாதீங்க, நான் நல்லா இருக்கேன். உங்களோட சப்போர்ட்னாலையும் உங்களோட நல்லா நல்லா இருக்கேன் நான். சரியா? ஓகேவா? நாளைக்கு வரேன். நாளைக்கு நம்ம லைவ் பார்ப்போம். நாளைக்கு ஒரு 1 மணி 2 மணிக்கிட்ட நான் லைவ் வருவேன். போஸ்ட் போட்டுட்டு லைவ் வரேன். ஓகேவா? நாளைக்கு மீட் பண்ணுவோம். ஓகேவா? பாய் நண்பர்களே, வணக்கம்.